பாட்டி சாப்பாடு இருக்கு கொடுக்கா.
சாப்பிடு. என்ன பண்ணு நம்மளால
ஆ
இடம் இல்லாத இருக்கிறான் சார் படுக்கிறதுக்கு.
ஆ
மழை வந்தால் எங்கே போகிறது? இங்கேயும்
இடம் இல்லையா? தூங்குறதுக்கு இடம் இல்லை.
படுக்க இடம் இல்லை சார் படுக்க.
ஆ
ஒரு 2 நாளைக்கு இருந்துட்டா நான் உடந்துருவேன்.
மழை காலத்தில் இடம் இல்லாமல் இருக்கீங்க.
சும்மா இருந்துட்டு அங்கேயே இருந்துட்டு 2 நாள் வந்துடுவேன் இங்கே மறுபடியும் கூட.
ஆ
இதெல்லாம் கூட உள்ளே வச்சுருவேன்.
உள்ளே வச்சுருக்கீங்க.
சென்ட்ரல் கவர்மெண்ட் இடம் வச்சா இருக்கும்.
ஆ
சென்ட்ரல் கவர்மெண்ட் இடம் இல்லை, அவங்க வச்சாங்கன்னா அவங்க வேலை போயிடும் பாவம்.
ஆமாம் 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 ஆமாம், அவங்களுக்கு இதாகிடும்.
அதுக்கு தான் சார் பார்க்குறேன், வேறு ஒன்றும் இல்லை. இந்த 2 நாளைக்கு எங்கேயாவது இருந்துட்டாக்கா அவங்க ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
ஆ ஆ சரி, ஓகே.
சரி சார்,
ஆ நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
நான் இங்கே தான் கோயக்காடுலேயே பிறந்தேன், இங்கேயே வளர்ந்தேன், இங்கேயே கல்யாணம் ஆகி இங்கேயே வாழ்ந்தாச்சு.
ஆ
வீட்டுக்காரு வைஜெயந்தி மாலா டிரைவர்,
அப்படியா? பசங்க
எங்கள் வீட்டுக்காரர் இறந்துட்டாரு, பசங்களே பிறக்கல, பிறக்கல சார்.
பசங்க இல்லையா? சரிண்ணா, இந்த காசு வச்சுங்க.
இப்போ நூற்றுல எங்கன்னா ஒரு இடம் உட்கார வச்சிட்டிங்கன்னு வச்சுக்க, அந்த 2 நாள் மழைக்கு இருக்க சொல்லிக்கிறாங்க பாவம்.
ஆ
அவங்க மேலே தப்பு இல்லை.
மழைக்கு இது மாதிரி. இப்போ மழை பெஞ்சா என்ன பண்ணுறீங்க?
அதுக்கு தான் சார் பேசினுக்கிறேன். இப்போ இப்படி புடியா சொல்லிக்கிறேன்.
ஆ அதான் இத்தனை நாள் என்ன பண்ணீங்கன்னு கேட்குறேன். இத்தனை நாள் என்ன பண்ணீங்க மழை பெஞ்சுது?
இதனால இங்கே தான் இப்படி போய் இந்த மழையில் இப்போ நீ 2 நாள் விடாப்புடியாக இருன்றாங்க. எங்கேயாவது போய் இருந்துட்டாயா சொல்ல முடியாது, மரங்கிற உடஞ்சி ஊந்தாலும் ஊந்துடும்.
ஆமாம், வர்றது மழை காலம்ல, அதுதான்.
அதான்
சரி, நான் பார்க்குறேன்.
கொஞ்சம்
பஸ் ஸ்டாண்டில் எங்கெல்லாம் நிழல் மாதிரி இருக்குமே.
கூடாது சார், டமான் மண்டை உடஞ்சி ஊந்து.
சரி சரி. என்ன சாப்பாடு வேணுமா அவருக்கு?
நான் இவ்வளோ பெரிய வயசாயிடுச்சு சார், சம்பாதிக்கலாம்ல சார் இவங்களாம்.
ஆ ஆமாம் ஆமாம். யார்?
இப்போ போகிறாங்க ஒருத்தன்
ஆ ஆ ஆ அப்படியா?
சம்பாதிக்க மாட்றானுங்க யாரும். இப்போ நானாவது ஒயர் கூட பின்னுறேன் மழை காலம்
ஆ ஒயர் கூடையா?
நல்லா இருந்தேன் சார் நான்.
ஆ
என்கிட்ட எல்லாம் இப்போ பிடுங்கிட்டு ஏமாற்றிட்டு விட்டு போயிட்டாங்க.
ஏமாற்றிட்டாங்க.
நான் இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியாது. நல்ல இப்போ வானோதய ரைஸ் குவார்டர்ஸில் இல்லை நுங்கம்பாக்கம், அதனால தான் சார் எங்கள் வீட்டுக்காரர் இல்லை.
ஆ ஆ ஆமாம் ஆமாம். ம்
அதனால தான் நான் அங்கே இருந்தால் அவர் மரியாதை இல்லையே,
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா அங்கே இருந்தது. நான் 4 பேர் சேர்ப்பேன்.
ம் பார்க்குறேன், ஏதாவது வழி பண்ண முடியுமான்னு பார்க்குறேன்.
நான் ஒன்று தான் சார், நான் யாரோடையும் சேர மாட்டேன்.
ஆ
நான் ஸ்டார்டிங்கில் தனியாக தான் இருப்பேன்.
ம்
உங்களுக்கு பேர் கெட்டு போகாமல் ஒரு 2 நாளைக்கு அந்த மழை காலத்துக்கு சொன்னாங்கல்ல, அதுக்காக தான் சொல்லுங்க சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி சரி.
பேர புள்ள மாதிரி எனக்கு பேரனும் இல்லை, பிள்ளையும் இல்லை, பிள்ளையும் பிறக்கல.
ஆ சரி சரி. ஆ பிறக்கலையா?
இதே வாழ்க்கை பூரா நான் கோபாலபுரம் கேர்ள்ஸ் ஹை ஸ்கூலில் படித்தேன்.
ஆ
ஸ்டாலின் வீட்டில் செல்வி நாங்கள்லாம் ஒன்றா படித்தவங்க தான்.
அப்படிங்களா?
அங்கே போய் கேட்க வெக்கமாக இருக்குது சார்.
வெக்கமாக இருக்குது. ம்
நீ எதுக்கு எவ்வளோ எல்லாம் பணத்தை சம்பாதிச்சு ஊருக்கெல்லாம் செய்கிற அப்படின்னு திட்டுவாங்க அப்போவே.
செய்கிறேன். ம்
ஏழைங்க யாராவது இருந்தாங்க அவங்களுக்கு சாப்பாடு போட்டால் ஒரு வீடு எடுத்து வச்சு அப்படி பண்ணுவேன்.
ஆ
அதுதான் என்னை திட்டுவாங்க அவங்க.
சரி சரி. ம்
அதுதான் வேறு என்ன, என்னால் யாருக்கும் டிஸ்டர்ப் இருக்காது. நான் ஸ்லோகம் படிச்சுட்டு உட்காந்துருப்பேன்.
ம்.
கௌசல்யா சுப்ரஜா காலையில் எழுதணும் படிப்பேன். வேற எங்கேயும் எழுந்து போக மாட்டேன், யாரோட சேரவும் மாட்டேன். எனக்கு ஸ்லோகம் படிக்கணும், தனியாக உட்காந்து படிச்சுக்கினே இருப்பேன்.
சரி சரி சரி. ஆ.
நம்ம ஸ்லோகம் படிச்சா கடவுளுக்கு நல்லது இல்லை, அதனால தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இல்லைன்னா நான் யாரோட இங்கெல்லாம் பாருங்க, யாரோட சேர மணி இங்கே தான் இருப்பேன்.
சரி சரி. எப்பயும் இங்கே தானே இருப்பீங்க? சரி
மணி கூட அவங்க கூட இவங்க கூட யாருக்கும் சேரவும் மாட்டேன். பணம் பணம் அலையிறவங்க கூடலாம் சேர மாட்டேன் நான்.
சரி சரி. ஆமாம் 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 ஆமாம்.
எங்கள் ஓனர் வீடு எதிர்க்க எல்லாருமே இறந்துட்டாங்க பாருங்க.
எதிர்க்க
இந்த கட்சி வரைக்கும் அந்த கட்சி வரைக்கும்.
இறந்துட்டாங்க.
அந்த காலத்துல எங்கள் வீட்டுக்கார இருக்கும்போது இங்கே வந்து இருன்னாங்க.
ஆ ஆ ஆ.
நான் ஒரு புத்தி கட்டுவேன் வேணான்ட்டேன். இப்போ இருந்துன்னா இந்த வீடு எனக்கு சொந்தம்.
சரி சரி. உங்களுக்கு ஆ.
அந்த கடையில் அவர்தான் ஓனர், பப்ளி காக்கா, பப்ளிக்கே ராஜா அவரு, ஆர்விசிக்கு ரங்காராவ்.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ. ராஜா. ஆ ஆ.
பாருங்க, புத்தி இருந்தா நான் வந்திருப்பேன்ல. வரேன் ஐயா, வேணாம் ஐயா, நான் நல்லா இருக்கிறேன், எனக்கு வேண்டாம் ஐயா.
ம்.
என்னங்க எங்கேயாவது ஒரு பக்கமாக
சரி பாருங்கள், சாப்பிடுங்க இப்போதைக்கு.
ஆ
இப்போதைக்கு சாப்பிடுங்க. நான் இந்த சைடு வந்தேன்னா என்னென்னு பார்க்குறேன் உங்களுக்கு.
சரி சரி.
சரி.
ஏன்னா மழைக்காக சொல்கிறாங்க அவர்.
அவருக்கு வேணுமா சாப்பாடு?
இங்கேதான்
அவருக்கு சாப்பாடு வேணுமா?
சாப்பிட்றான் அவன், சாப்பிட அவன் சாப்பிடும். அவன் அங்கே பைத்தியக்கார மாதிரி சண்டை போட்டுக்கிறான். கேளு அவனை. அவன்கிட்ட இவனுக்கு என்ன வேலை? அவன் ஒரு பைத்தியக்காரன், இவன் ஒரு பைத்தியம். அங்கே ஒருத்தன் இல்லை அவங்ககிட்ட நீ உன் வேலை வரைக்கும் நீ பாப்பா. சின்ன பையன் தானே, வேலை செய்யலாம் இல்லை?
ஆ
91 வயசு ஆச்சு, நான் வேலை செய்ய முடியாது. உனக்கு என்ன வயசு? மைண்டு சரியில்லை, போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுறா, மைண்டு நல்லா ஆகிடும். அது அவனுக்கு தான் செய்யக்கூடாது சார்.
ஆ ஆ
வேலை செஞ்சு ஒழுங்கு என்ன வயசு ஆகுது?
ஆ ஆ.
ஏடா, நான் எனக்கு 91 வயசு ஆகுது, உட்காந்துக்கிறேன்.
புரியல.
நீ ஏன் உட்கார்ற? ஏன்னா அந்த நீ போடா போத ஆஃபீஸரை கூப்பிட்டு வந்துடுவேன்.
எல்லாரும் ஆயிட்டாங்க.
நான் உட்கார்றேன்னு வந்துட்டான் பார்த்தேன். ஆயாக்கிட்ட
சரி சரி, விடுங்க விடுங்க விடுங்க.
ஆஃபீஸரை கூப்பிட்டு வந்துடுவேன் நான். சின்ன வயசு சார், ஒரு கல்லு மண்ணு சுமந்தா கூட தூக்கி விடுது.
ஆ ஆ. சரி. ஆமாம், சின்ன வயசு.
நானா எங்க எங்க வயசான ஒரு 91 வயசு எனக்கு ஆயிடுச்சு.
ம்.
நாளைக்கோ இன்னைக்கோன்னு போக போறேன் நான்.
ஆமாம்
என் கையிலே வந்து உட்காந்து என்ன அர்த்தம் அது? அவன் யாரோ நான் யாரோ போறேன். அங்கே எங்கன்னா திருட்டுறேன்னா என்கிட்ட வந்து பிடிச்சிக்கா, என்ன பிடிச்சி போட்டுருவாங்க.
ஆமாம்
இதெல்லாம் இருக்குது நிறையா பிரச்சனைகள் நிறைய இருக்குது இவங்களாலலாம்.
ஆமாம்
நான் பார்க்கவே இல்லை, இப்போதான் பார்த்தேன், என் கண்ணு தெரியல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்ன நான் பார்த்தா உட்காந்துக்கிறான்.
ம். சரி சரி சரி, சாப்பிடுங்க, நான் வரேன்.
இதே வேலை அவனுங்களுக்கு
இந்த சைடு வந்தால் பார்க்குறேன்.
இருந்தா.
ஸோ யாராவது வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும் அந்த அளவுக்கு இருந்தீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுங்கள் இந்த பாட்டிக்கு. ஸோ இவங்க வந்து மழை காலத்தில் வந்து ரொம்ப கஷ்டப்படுறேன், யாரும் இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த வயசுலேயும் வந்து யாரும் இல்லாமல் இந்த மழையில் வந்து எந்த ஒரு ஆதரவும் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ ஏதாவது முதியோர் இல்லம் இருந்துச்சுன்னா ஸோ இந்த பாட்டிக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்கள். இவங்க வந்து போயஸ் கார்டன் அந்த ரோட்டில் தான் இருக்காங்க. ஸோ இந்த சைடு வந்தீங்கன்னா ஸோ அவங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுங்கள்.